தொடர்ந்து நூல் வெளியீட்டுக்கான நேரம் நெருங்கிவிட்டோம். திருக்கோவில் ஒன்று அமையுமா என்ற கேள்வி இருந்த இடத்தில் அங்கே அப்பன் வந்து அமர்ந்தான். அவன் சொந்த நிலத்தில் வாழ்வானா என்ற போது அவன் சொந்த நிலத்தில் இருந்தான். திருவிழா கொண்டாட்டங்கள் நடைபெறுமா என்ற பொழுது அதெல்லாம் நடந்தது. தேர் திருவிழா நடக்குமா என்றால் அதுவும் நடந்தது. மூன்று தேர் ஓடுமா என்று ஓடும் என்று சொன்ன பொழுது இது நடப்பதற்கு வாய்ப்பிருக்கா என்று சிந்தித்தவர்களிடத்தில் அதுவும் நடந்தது. இன்றைக்கு சொந்த நிலத்தில் ஒரு தனித்து ஒரு மதம் சார்ந்த வழிபாடாக மட்டும் இல்லாமல் எங்களுடைய இனம் சார்ந்த தேவைகளையும் கருத்தில் கொண்டு ஒரு நூலகம் ஒன்று இங்கே அமைக்கப்பட்டிருக்கின்றது. செவ்வாய் வெள்ளி நாட்களில் திருப்பூசைகள் நடைபெறும் கால நேரத்தில் அந்த இடம் திறந்திருக்கும். நீங்கள் இங்கிருந்தும் வாசித்து பயன்பெறலாம். வீட்டில் எடுத்து செல்வதென்றாலும் நீங்கள் அங்கே பதிந்துவிட்டு எடுத்து சென்று ஒரு வாரமோ 2 வாரமோ ஒரு மாதமோ அந்த புத்தகத்தினை பொக்கிஷமாக பாவித்து மீள கொண்டு வந்து ஒப்படைத்து கொள்ளலாம். மற்றும் திருவிழா காலங்களில் ஆலயம் திறந்திருக்கும் நேரமெல்லாம் இந்த நூலகமும் திறந்திருக்கும். இங்கே ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட நூல்கள் மட்டுமல்ல, வாழ்வியலுக்கு தேவையான அத்தனை நூல்களும் இங்கே நிறைவாக கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. 200க்கும் மேற்பட்ட புத்தகங்கள் இங்கே இருக்கின்றது. அத்தோடு உங்களிடத்தில் இருக்கக்கூடிய பயனுள்ள புத்தகங்கள் தேவையில்லாமல் எங்கேயாவது இருந்தால் அதை பயன்பெறக்கூடிய இடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பிக்கவும். இந்த இடத்தில் நீங்கள் அதை கொண்டு வந்து வைத்தீர்கள் என்றால் அதனால் பயன்பெறுபவர்கள் நிறையவே உண்டு. அதை தொடர்ந்து இங்கே பிரெஞ்சு மொழியில் அமைந்த புத்தகங்களும் வைப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது இனிவரும் காலங்களில். எனவே மிகச்சிறந்த ஒரு அறிவு பெட்டகமாக இந்த இடம் அமையும். இந்த நேரத்தில் இன்னொரு விடயத்தையும் ஞாபகமூட்ட கடமைப்பட்டுள்ளேன். பேர்ன் சைவநெறி கூடத்தில் tamil களரி எனும் tamil நூல் பாதுகாப்பகம் ஒன்று அங்கே அமைக்கப்பட்டிருக்கின்றது. தமிழர்களுடைய வரலாற்றினை தேடி அது தொடர்பான ஆவணப்படுத்தல்களை மேற்கொள்ளுமாறு எங்களுடைய தேசிய தலைமையினால் பணிக்கப்பட்டதற்கு அமைய திரு முருகர் குணசிங்கம் அவர்களின் பல்லாண்டு கால உழைப்பு தேடல் அத்தனையும் ஒருங்கு சேர்ந்து 2009ஆம் ஆண்டு எங்களுடைய யுத்த மௌனிப்புக்கு பின்னர் அதை எங்கே ஒப்படைப்பது என்ற ரீதியில் திரிந்த பொழுது அதற்கு பொருத்தமான இடம் எங்களுடைய சைவநெறி கூடம் என்ற தெரிவுக்கு அமைவாக அத்தனை ஆவணங்களும் தமிழர் களரியில் அங்கே பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருக்கின்றது. எனவே பேர்னுக்கு நீங்கள் சென்றால் கூட அங்கே எங்களுடைய புத்தகங்கள், ஆவணங்கள், எங்களுடைய வரலாற்று பதிவுகள் எல்லாத்தையும் நீங்கள் கண்டுகொள்ளலாம்.
உணவு இடைவேளை நிறைவு பெற்றுவிட்டது. எனவே அனைவரும் உள்ளே வந்தால் அடுத்த கட்டம் புத்தக வெளியீட்டிற்கு நாங்கள் செல்லலாம். சிவமர்த்தினி மலரினை வெளியீடு செய்வதற்காக செந்தமிழ் அர்ச்சுனர் ராஜேந்திரன் தேவகி அம்மா அவர்கள், செந்தமிழ் அர்ச்சுனர் யோகராசா இலங்காதேவி அம்மா அவர்கள், செந்தமிழ் அர்ச்சுனர் பாலசுந்தரம் தவமலர் அம்மா அவர்களை நூல் வெளியீட்டுக்காக தயார்படுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இந்த நூல் வெளியீட்டின் போது அதற்கான முதல் பிரதியினை பெற்றுக்கொள்வதற்காக 700க்கும் மேற்பட்ட பாடல்களை எழுதிய எங்களுடைய ஈழத்து கவிஞர் மதிப்பிற்குரிய திருநிறை இன்பம் அருளையா அவர்கள் இந்த நூலினை பெற்றுக்கொள்வார். எனவே நூல் வெளியீட்டுக்கான நேரம் வெளியே நிற்பவர்கள் உள்ளே வந்து அமர்ந்து ஒத்துழைப்பை வழங்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஆனந்த நடன சிவயோகர் ஐயா அவர்கள் இந்த இடத்தில் இருப்பது சிறப்பாக இருக்கும் என கருதுகின்றோம். இந்த நூலினை தொகுத்து அதற்கு வடிவம் கொடுத்த திரு விக்கி நவரத்னம் ஐயா அவர்களும் இந்த இடத்தில் இருப்பது சிறப்பாக இருக்கும் என கருதுகின்றோம். இருவரையும் இந்த மேடைக்கு அழைக்கின்றோம். இந்த விழாவின் முக்கிய நிகழ்வு நூல் வெளியீடு. அருள்ஞானமிகு ஞானலிங்கேஸ்வரர் திருக்கோவில் மார்த்தினியினுடைய செந்தமிழ் கலையரங்கில் சிவமர்த்தினி மலர் வெளியீடு காண்கின்றது. இந்த இடத்தில் சிவருசி சசிகுமார் ஐயா அவர்களையும் அழைத்து நிற்கின்றோம். செந்தமிழ் அர்ச்சுனர் தேவகியம்மா மற்றும் செந்தமிழ் அர்ச்சுனர் இலங்காதேவி அம்மா மற்றும் செந்தமிழ் அர்ச்சுனர் தவமலர் அம்மா அவர்கள் நூலினை வெளியிட முதல் பிரதியினை எங்களது தாயக கவிஞர் திரு இன்பம் அருளையா அவர்கள் அவரது குடும்ப சகிதம் பெற்று இந்த நிகழ்வினை சிறப்பித்துக் கொள்கின்றார்கள். அவர்களுடைய வருகைக்கும் இந்த நூல் வெளியீட்டை சிறப்பித்தமைக்கும் சைவநெறி கூடத்தின் மனமார்ந்த நன்றிகளை கூறிக்கொள்கின்றோம். தொடர்ந்து கற்றல் அறிவொளியக திறப்பு விழா.
செந்தமிழிறையே போற்றியே, செவ்விய முதலே போற்றியே, உலகமுமானாய் போற்றியே, உயிர்களை காப்பாய் போற்றியே.
துடியுடை கையே போற்றியே, தூய்மை வடிவே போற்றியே, உமையுரு பாகா போற்றியே, உயர் திருஞானா போற்றியே.
சங்கர தேவா போற்றியே, சாம்ப சதாசிவ போற்றியே, நந்தியம்பரமா போற்றியே, நமச்சிவாயனே போற்றியே. திருவடி தேடி வந்தேன், தினமுனை காண வந்தேன், பாவவினை தீர்த்தருள்வாய் ஞானலிங்கமே. திருநீறு பூசி வந்தேன், திருமுகத்தை காண வந்தேன், வேண்டுமரம் எனக் கருள்வாய் ஞானலிங்கமே. முற்றொழிப்பு மூலமும் நீயே, மூவுலகை காப்பவன் தானே, மெய்ப்பொருளாயானவன் நீயே, மேன்மை கொண்ட சைவம் தானே. அருள் சிவனே அருமருந்தே, சிவ சிவ சங்கர இறையவனே. திருவடி தேடி வந்தேன், தினமுனை காண வந்தேன், பாவவினை தீர்த்தருள்வாய் ஞானலிங்கமே. சங்கர தேவா போற்றியே, சாம்ப சதாசிவ போற்றியே, நந்தியம்பரமா போற்றியே, நமச்சிவாயனே போற்றியே. தேவர் துயர் தீர்ப்பதற்காக திருநீல கண்டனாகினாய், இளமக்கள் எங்களுக்காயும் இன்பம் செய்யவா. யாரும் வந்து வேண்டிடும் போது ஓடி வந்து உதவும் தெய்வமே, நானும் இங்கு வாடுகின்றேன் நன்மை செய்யவா. விழிகளில் நீரும் வழிந்திட விமலனே உன்னை வேண்டுறேன், துயரங்கள் யாவும் தீர்ந்திட துணையாய் உன்னை கேட்கிறேன். அருள் தருவாயே அனைத்திலும் நீயே ஆதிலிங்கமே அரோகரா, சிவபெருமானே செந்தமிழ் இறையே சீக்கிரம் வருவாய் அரோகரா. பார்வதிநாதா சரணமையா, தாமரை பாதம் சரணமையா, ஓமெனும் பொருளே சரணமையா, உயர்வரம் பொருளே சரணமையா.
நாகமாலை கழுத்தில் சூடி நாயகனாய் வீற்றிருக்கிறாய். கால நோய்கள் யாவும் தீரவே கருணை செய்யவா. திரிசூலம் கையில் ஏந்தி திகழ்கின்ற ஞானதேவனே, தேடி வரும் தீமைகள் யாவும் தீர்த்து வைக்கவா. தினம் தினமுந்தன் சந்நிதி வாசல் வந்து வேண்டுறேன். கவலைகள் யாவும் தீர்ந்திட கடவுளை உன்னை கேட்கிறேன். அருள் தருவாயே அனைத்திலும் நீயே ஆதிலிங்கமே அரோகரா. சிவபெருமானே செந்தமிழிறையே சீக்கிரம் வருவாய் அரோகரா. பார்வதிநாதா சரணமையா, தாமரை பாதம் சரணமையா, ஓமெனும் பொருளே சரணமையா, உயர்வரம் பொருளே சரணமையா. திருவடி தேடி வந்தேன் தினமுனை காண வந்தேன். பாவவினை தீர்த்தருள்வாய் ஞானலிங்கமே. திருநீறு பூசி வந்தேன் திருமுகத்தை காண வந்தேன். வேண்டும் மரம் எனக்கருள்வாய் ஞானலிங்கமே. முற்றொழிப்பு மூலமும் நீயே, மூவுலகை காப்பவன் தானே. மெய்ப்பொருளாயானவன் நீயே, மேன்மை கொண்ட சைவம் தானே. அருள் சிவனே அருமருந்தே சிவ சிவ சங்கர இறையவனே. திருவடி தேடி வந்தேன் தினமுனை காண வந்தேன். பாவவினை தீர்த்தருள்வாய் ஞானலிங்கமே. சங்கர தேவா போற்றியே, சாம்ப சதாசிவ போற்றியே, நந்தியம்பரமா போற்றியே, நமச்சிவாயனே போற்றியே. சங்கர தேவா போற்றியே, சாம்ப சதாசிவ போற்றியே, நந்தியம்பரமா போற்றியே, நமச்சிவாயனே போற்றியே. சங்கர தேவா போற்றியே, சாம்ப சதாசிவ போற்றியே, நந்தியம்பரமா போற்றியே, நமச்சிவாயனே போற்றியே. சங்கர தேவா போற்றியே, சாம்ப சதாசிவ போற்றியே, நந்தியம்பரமா போற்றியே, நமச்சிவாயனே போற்றியே.
ஆலால கண்டா ஓங்கார சங்கரா, உனை பாடும் துதியே சங்கநாதம். அர்த்தநாரீஸ்வரா எமையாளும் மாயவா, உனதான பாதம் உடுக்கை நாதம். உமையவள் அருகான தெய்வீக காதலா, உன்னடி சரணம் எங்கள் காலம். உள்ளங்கள் உருகி கும்பிடும் சிவசிவா, உன்னருள் ஒளிப்பட்டு உலகம் வாழும். தமிழ்மொழி மந்திரம் கேட்கின்ற திருத்தலம், தாய் சக்தி குங்குமம் சிவகோபுரம். மர்த்தினி ஞானலிங்கேஸ்வர தரிசனம் காண்கின்ற விழிகள் பெரும் புண்ணியம். ஆலால கண்டா ஓங்கார சங்கரா, உனை பாடும் துதியே சங்கநாதம். அர்த்தநாரீஸ்வரா எமையாளும் மாயவா, உனதான பாதம் முடுக்கை நாதம். அன்பெனும் சிவமே குருவான இறையே, பரம்பொருள் உலகே பனித்த சடையழகே. சிவனுரு மலையும் சித்தரின் வரமும் மர்த்தினி ஆலயம் ஓம் சிவ சரணம். தங்கொலி சிவனே மங்கள வரமே, நெற்றிக்கண் முகமே முக்தியின் யுகமே. திருநீரு அபிஷேகம் கைலாய வாத்தியம், திருவோடு ஏந்திய ஹரஹரா சரணம். சர்வமே உனதடி சரணம் சரணம் மர்த்தினி லிங்கா அரோஹரா. இன்பமே சூழ எல்லோரும் வாழ மர்த்தினி ஈஸ்வரா அரோஹரா. சுவிஸ்லாந்து தேசத்தில் அருளான சிவனே, சுற்றமும் மலை சூழ் குறிஞ்சி நில சிவனே. புலித்தோல் உடையணிந்த சைவம் சிவ சிவா, புவியாகி சுழல்கின்ற இறைவையம் சிவ சிவா. மலை சூழ் தளம் என்று அருள் வீசும் சிவ சிவா, மணியோசை கேட்கின்ற மாதவம் சிவ சிவா. அடலேறு துணிவான சிவலிங்கம் சிவ ஆடலின் கலையான சிவபாதம் சிவ சிவா, பெருமுக்தி பிரபஞ்ச ஒளி வீசும் சிவ சிவா, நெருப்பாகி நெறியாகும் திரியாகும் சிவ சிவா. ஆலால கண்டா ஓங்கார சங்கரா, உனை பாடும் துதியே சங்கநாதம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. அர்த்தநாரீஸ்வரா எமையாளும் மாயவா, உனதான பாதம் முடுக்கை நாதம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. சதங்கை ஒலி பரதா பிரபஞ்ச தலைவா, ஜவ்வாது வாசனை நுகர்கின்ற கலைஞா, சிவபாதம் வணங்கும் உள்ளங்கள் உருகும் சிவன் சிந்தை விளையாடல் விதியாகமம். சிவன் சிந்தை விளையாடல் விதியாகமம். தவமான மறையே tamil தாங்கும் இறையே, திருவாதிரையே நட்சத்திரமுனதே, சடைமுடியில் தாங்கும் கங்கையவன் ஆழம், சிவராத்திரி தரும் வரம் பெறும் யோகம். கற்பூர தீபம் அர்ச்சனை ராகம் மர்த்தினி ஈசனே அரோஹரா, ஐம்பூதமான சிவனனும் உருவம் மர்த்தினி நாகனே அரோஹரா. மாவிலை தோரணம் மங்களநாதம் மாவுலகினும் தடம் சிவனடி பாதம். சாம்பலை பூசிய ஆன்மவதி சிவ சிவா, சந்தன குளிமையின் சந்நிதி சிவ சிவா, நந்தியை முன்வைத்த சமய விதி சிவ சிவா, நமச்சிவாயம் சொல்லும் சர்வமதி சிவ சிவா, திருநீற்று வேந்தனே சிவமயம் சிவ சிவா, தீமைகளை அழிக்கின்ற திரிசூலம் சிவ சிவா, தியாகமாய் நஞ்சுண்ட தெய்வீகம் சிவ சிவா, தீர்த்தமாய் பருகின்ற பசும்பாலும் சிவ சிவா. ஆலால கண்டா ஓங்கார சங்கரா, உனை பாடும் துதியே சங்கநாதம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. அர்த்தநாரீஸ்வரா எமையாளும் மாயவா, உனதான பாதம் முடுக்கை நாதம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
சுடர்விடும் சோதியே சுந்தர தமிழே, நடமிடும் நாதனே நமச்சிவாயனே. சுடர்விடும் சோதியே சுந்தர தமிழே, நடமிடும் நாதனே நமச்சிவாயனே. படவரவு சூடிடும் அருள் ஞானலிங்கனே, புலமெங்கும் படரும் கொம்பென அருளாட்சி பெருகவே. ஆனந்தம் பேரானந்தம் அருள் ஞானலிங்கேஸ்வரா, ஆனந்தம் பரமானந்தம் மார்த்தினியில் லிங்கேஸ்வரா. நின் ஆனந்த குடமுழுக்கால் அவனி எங்கும் இன்பம் உந்தன் அற்புத காட்சியில் அகம் குளிர சிவமந்திரம். சுடர்விடும் சோதியே சுந்தர தமிழே, நடமிடும் நாதனே நமச்சிவாயனே. அடியார்கள் துதி பாடி மலர் மாறி பொழிய, மகிழ்வோடு செந்தமிழ் பாமாலை சூட, அகலாத நினைவோடு கண்ணீரும் மல்க, திருநீல கண்டனின் மலர் பாதம் சேர, சுற்றுகின்ற பூமியில் சுற்றி வரும் இறைவா, பற்று கொண்ட அடியார்கள் குறை தீர்க்க வருக. கற்றை சுருள் குழலி ஞான பூங்கோதையுடன் நயனங்கள் ஒரு சேர நடமாடி வருக. மாலையது கழுத்திலே அசைந்தாடவே, மான்மழு வேந்திய கரமாடவே, நாளையதில் நம் வாழ்வு சிறந்தோங்கவே, திருப்பாதம் தூக்கிடணும் நடராஜனே. சுடர்விடும் சோதியே சுந்தர தமிழே, நடமிடும் நாதனே நமச்சிவாயனே.
பொறுப்பு நிறை சுவிஸ்லாந்தில் விருப்போடு அமர்ந்தவா, கருவறையில் பூசை தனை செந்தமிழில் ஏற்றவா, வேண்டுவோர்க்கு வேண்டுவன அளிக்கும் லிங்கேச்சரா, சிறப்போடு மர்த்தினி பதியுறைந்த ஈஸ்வரா, நந்தி அதன் மத்தளமும் கேட்கிறதே, நாரதர் வீணை இசை ஒலிக்கிறதே, சிந்தையது சிரித்து சிவனாரே வருக, சிவன் சக்தியாக வந்து அருள்மழை பொழிக, அருள் ஞானம் தருகின்ற லிங்கேஸ்வரா, அபயமதை அளிக்கின்ற சர்வேஸ்வரா, மருளகற்றியமை காக்கும் மகராசனே, மர்த்தினி பதியுறைந்த எம் ஈசனே, சுடர்விடும் சோதியே சுந்தர தமிழே, நடமிடும் நாதனே நமச்சிவாயனே, படவரவு சூடிடும் அருள் ஞானலிங்கனே, புலமெங்கும் படரும் கொம்பென அருளாட்சி பெருகவே, ஆனந்தம் பேரானந்தம் அருள் ஞானலிங்கேஸ்வரா, ஆனந்தம் பரமானந்தம் மார்த்தினியில் லிங்கேஸ்வரா, நின் ஆனந்த குடமுழுக்கால் அவனி எங்கும் இன்பம் உந்தன் அற்புத காட்சியில் அகம் குளிர சிவமந்திரம், சுடர்விடும் சோதியே சுந்தர தமிழே, நடமிடும் நாதனே நமச்சிவாயனே.
பிள்ளையாரின் குட்டுடனே பிழை நீக்க ஒக்கியிட்டு எள்ளளவும் சலியாத எம்மனத்தையும் உமக்காக்கி தெள்ளியனாய் தெளிவதற்கு தேன்தமிழில் போற்றுகின்றேன். உள்ளதை உள்ளபடி உவந்தளிப்பாய் கணபதியே. யாரை வணங்கிட வேண்டும்? பிள்ளையாரை வணங்கிட வேண்டும். யாரை வணங்கிட வேண்டும், பிள்ளையாரை வணங்கிட வேண்டும். ஞானலிங்கன் முதல் மகனை, ஞானாம்பிகை திருமகனை, வேளமுகத்து கரிமுகனை, பொற்றை கொம்பன் திருவடியை என்னாலும் வணங்கிட வேண்டும், முதலில் வணங்கிட வேண்டும். யாரை வணங்கிட வேண்டும்? பிள்ளையாரை வணங்கிட வேண்டும், பிள்ளையாரை வணங்கிட வேண்டும். அம்மையப்பன் உலகமென்று சுற்றி வந்த பிள்ளை, நல்லறிவை பக்தருக்கு புகட்டி வைத்த பிள்ளை, எப்போதும் முன் வந்து அமர்ந்து கொள்ளும் பிள்ளை, தப்பேதும் வாராமல் காத்து கொள்ளும் பிள்ளை, நம்பிக்கை கொண்டு தும்பிக்கை யானை நாளும்.